This video is sponsored by S B O. இந்த S B O digital marketing company உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை தராங்க. உங்ககிட்ட மொபைல் இருந்தால் போதும், Facebook, Instagram போன்ற சோஷியல் மீடியா மூலமாக வீட்டில் இருந்தபடியே ஈஸியாக வருமானம் ஈட்ட முடியும். அதுவும் பகுதி நேரமாக. WhatsApp நம்பரை டிஸ்கிரிப்ஷனை டேக் பண்ணுறேன். அது மூலமாக நீங்கள் மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ளலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அருள் தரும் ஆலயங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆலயம் சென்னை திருவள்ளூர் மாவட்டம் புழல் பகுதியில் அமைந்துள்ள திருமூலநாதர் சொர்ணாம்பிகை ஆலயத்தை பத்தி பார்க்க போறோங்க. திருமந்திரம் எழுதிய திருமூலர் வணங்கியதால் இத்தல ஈசனுக்கு திருமூலநாதர் என்னும் திருநாமம் ஏற்பட்டதாக கோயில் தலபுராணம் சொல்கிறது. திருவள்ளூர் புழல் பகுதியில் இக்கோயில் உள்ளது. நாகாபரணம் அணிந்தபடி திருமூலநாதர் கிழக்கு நோக்கிய கருவறையில் சதுர வடிவுடையான ஆவுடையார் மீது லிங்க திருமேனியாக எழுந்தருளியுள்ளார். லிங்கம் பெரியது, கிழக்கு நோக்கி உள்ளது. இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். வருடத்திற்கு இரண்டு முறை புரட்டாசி மற்றும் பங்குனி மாதங்களில் சூரியன் தன் ஒளிக்கற்றைகளை நீட்டி திருமூலநாதரை வழிபட்டு செல்கிறார். அம்பாள் ஸ்ரீ ஸ்வர்ணாம்பிகை தென் திசை நோக்கி அருள் பாலிக்கின்றாள். கருவறை மற்றும் அர்த்த மண்டபத்தின் பஞ்ச கோஷ்டங்களில் முறையே விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா மற்றும் துர்கை ஆகிய சிலா ரூபங்கள் காட்சியளிக்கின்றன. தீர்த்தம் ஸ்வர்ண புஷ்கரணி, தலவிருட்சம் பில்வம், துவஜஸ்தம்பம், பலிபீடம் மற்றும் நந்தி சன்னதியுடன் கிழக்கு நோக்கிய ஆலயம். அகத்திய மகரிஷி ஈசனின் திருமண கோலத்தை இத்தலத்தில் கண்டிருக்கிறார். மகேந்திர வாராகி, பிராமினி, மகேஸ்வரி மற்றும் நாராயணி ஆகியோருடன் தனி சன்னதியில் கருவறை சுவரை சுற்றி கோஷ்ட விக்கிரகங்களாக விட்டிருக்கிறார்கள். வெளிப்பிரகாரத்தில் மகா கணபதி, ஸ்ரீ ஆஞ்சநேயர், மகா பிரத்யங்கரா தேவி, சரபேஸ்வரர், காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி, நாகர், நவகிரகங்கள், பைரவர், சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. உள்பிரகாரத்தில் சக்தி கணபதி, சிவலிங்கம், கஜலட்சுமி, வீரபத்ரர், முருகன் சன்னதிகள், வள்ளி தேவசேனா, அஷ்டோத்திரலிங்கம், மகா சரஸ்வதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், சந்திரன், சூரியன் உள்ளார்கள். கோயிலுக்கு எதிரே கோயில் குளம் உள்ளது. பைரவர் சதுர்புஜங்களுடன் விரிந்த அனல் மகுடம், கண்டிகை, மணிவடம், தோள்வளை, அரைஞான் போன்ற அணிகலன்களுடன் காணப்படுவதோடு இவரது வாகனமான நாய் மிகவும் எழிலாக அமைந்துள்ளது. பைரவரின் மேல் வலது திருக்கரம் உடுக்கையை பற்றியுள்ளது. இடது திருக்கரம் பாசக்கயிற்றை பிடித்துள்ளது. கீழ் வலது திருக்கரம் திரிசூலத்தையும் இடது திருக்கரம் கபாலத்தையும் ஏந்தி காட்சி தருகிறார். இச்சிலையின் காலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு தொல்லியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இத்திருக்கோயில் பல்லவர் காலம் முதலே சிறப்புடன் இருந்தது என்பதற்கு ஆதாரமாக கிபி எட்டாம் நூற்றாண்டினை சார்ந்த பல்லவர் கால சுப்பிரமணிய சிற்பம் ஒன்றும் இத்தலத்தில் காணப்படுகிறது. சதுர்புஜங்களுடன் மேல் இரு திருக்கரங்களில் அக்கமாலையும் கெண்டியும் முன்கரங்களில் ஒன்றினை அபய அஸ்தமாக கொண்டு அமர்ந்த திருக்கோலத்தில் சுப்பிரமணியர் காட்சி கொடுக்கிறார். பல்லவர் காலத்தை தொடர்ந்து சோழ மன்னர்களின் ஆட்சி காலத்திலும் இக்கோயில் சிறப்புற்றிருந்தது என்பதற்கு ஆதாரமாக சோழ மன்னர்களால் வணங்கப்பட்ட ஜேஷ்டா தேவியின் புராதன சிற்பமும் இத்தலத்தில் உள்ளது. தற்போது இந்த சிலை கோயிலுக்கு அருகே தனியாக கோயில் எழுப்பப்பட்டு அங்கே உள்ளது. இக்கோயில் முக மண்டபத்தை அலங்கரிக்கும் சித்திர தூண்கள் பன்னிரண்டிலும் ஏழில் வாய்ந்த சிற்ப வடிவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இத்தூண்கள் கிபி பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டினை சார்ந்தவையாகும். இத்திருக்கோயிலில் ஒரு சுரங்கப்பாதை உள்ளது. இச்சுரங்கப்பாதை இந்த தலத்திலிருந்து திருமுல்லை வாயில் கொடியுடையம்மன் மற்றும் திருவொற்றியூர் வடிவுடையம்மன், மீஞ்சூர் திருவுடையம்மன் தலத்திற்கும் செல்வதாக கூறப்படுகிறது. இதற்கு சான்றாக திருவுடையம்மன் கோயிலில் சுரங்கப்பாதை இருப்பதற்கான சுவடுகள் தற்போதும் காணலாம். தைப்பூச பிரம்மோற்சவ திருவிழா, திருக்கல்யாணம் இக்கோவிலில் விசேஷமாக இருக்கும். பிரத்யங்கரா யாகம், சர்வேஸ்வரர் யாகங்கள் என ஞாயிறுதோறும் இங்கு நடைபெறுகின்றன. தொழில் விருத்தி அடைய இக்கோயிலில் வந்து வழிபட்டால் பலன் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. சென்னை புழலிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் பயணித்தால் அருள்மிகு சொர்ணாம்பிகை உடனுறை அருள்மிகு திருமூலநாதர் சுவாமி திருக்கோயிலை அடையலாம். வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த அற்புத தலத்தை தரிசித்து வருதல் சிறப்பாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Bhakti beats with me.